மறுபடியும் அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஆளை விடுங்கப்பு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு நடிகர் வடிவேலு. விஷாலோட கத்திச்சண்டை அப்படிங்கிற புது படத்துல காமெடியனா நடிக்க ஒப்பந்தமாகி இருக்காரு வடிவேலு. நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் மீண்டும் காமெடியனா நடிக்கிறார். இந்த படத்தோட தொடக்க விழாவில் கலந்துகிட்ட வடிவேல் கிட்ட தேர்தல் காலமாச்சே, அரசியல்ல ஆர்வம் காட்டலையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலளிச்ச அவரு, ஏன் எல்லாம் நல்லா தானே போயிட்டு இருக்கு, எதுக்கு இப்போ அரசியல், ஆளை விடுங்கப்பூ அப்படின்னு ரொம்ப நக்கலும் கிண்டலுமா பதில் சொல்லியிருக்காரு. மீண்டும் Comedy கேரக்டருக்கு திரும்பியது குறித்து பேசும்போது, நான் கதாநாயகனாகவும் நடிப்பேன், நகைச்சுவை வேடங்கள்லையும் நடிப்பேன். இனிமே ரெண்டு வழி பாதை தான். நிறைய படங்கள்ல படம் முழுக்க வர்ற மாதிரியான நகைச்சுவை வேடங்கள்ல நடிக்க இருக்கேன். இந்த படத்தோட இயக்குனர் சுராஜ் எனக்கு தகுந்த மாதிரி நடிப்பதற்கு தீனி போடுவார், அதனால தான் நம்பிக்கையோட நடிக்கிறேன், படம் நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படின்னு ஜாலியாவே சொல்லியிருக்காரு. வடிவேலுவோட ரசிகர்கள் அப்பாடி Comedy பஞ்சம் ஒரு வழியா தீரப்போகுதுன்னு பெருமூச்சு விடுறாங்க.
என்னை வளர்த்துனது எல்லாமே தங்கவேல் மாமா. அவர் தவறிட்டாரு. பட் அவர் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த சாயல் வந்துட்டே இருக்கும். அவர்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். பட் அதுக்கு நடுவுலையும் அவரை நிப்பாட்டி கூப்பிட்டு கை கொடுக்க வேண்டியதாக இருந்தது. நானும் விக்ரம் தனியாக போய் பேசுவோம், என்னங்க பையன் மிரட்டிட்டாரு, அப்படியா ஆத்திரி அப்படி இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி. நேற்று தான் ஒருத்தங்களுக்கு வந்து 23 வயசு முடிஞ்சு 24 வயசு ஆரம்பிச்சிருக்கு. நேற்று ஒருத்தங்களுக்கு பிறந்த நாள். இங்கே இன்னொரு ஹீரோயினா இங்கே உட்காந்துட்டு இருக்கிற சரண்யா மேம் சொல்லலாம். என்னோட வந்து அவங்க ஒரு 20 வயசு ஜாஸ்தி. பட் நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், நீங்கள் எப்படி என்ன விட்டுட்டு இன்னொருத்தர் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சண்டை போட்டேன். ஹீரோட அம்மா தெரியல எனக்கு, எங்கே ஜூஸ் எங்கே, மில்க் ஷேக் எங்க, இங்கே ஏசி போட்டு வைக்கல, நான் கேரவன் வந்துட்டு இருக்கிறேன், ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஏசி போட்டு வைக்கலாம்ல. நேருக்கு நேரம் வந்து நான் என்ன நடிகனா அப்படியே மாற்றி காமிச்சது. எல்லாத்த விட அந்த டீசர் ட்ரெய்லரே வந்து எல்லாத்தையும் பேசியிருக்கு. சூரஜ்ன்ட்டு என் மச்சான் ரொம்ப முக்கியமான பார்ட் இந்த படத்தில்.